நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி இந்த மாதம் அக்டோபர் மாதம் மிக சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் உங்களுக்கு நல்ல காலமாக அமைகிறது கவலை வேண்டாம் பிரச்சக ராசி நேயர்களே சிறப்பான எதிர்கால தொடக்கம் நல்லதொரு எதிர்காலம் உங்களுக்கு தொடக்கம் இந்த அக்டோபர் மாதம் ராசிலேயே ராசிநாதன் செவ்வாய் பகவான் எட்டிலே மறைவு எட்டுல மறைஞ்சாலும் சனிக்கு திரிகோண தொடர்பு ராகு கேதுவுக்கு கேந்திர தொடர்பு குரு பகவானுக்கு ரெண்டு பன்னெண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக சுக்கரனுக்கு திரிகோண தொடர்பு சவ்வாய் சுக்கரன் சேர்க்கை திருமண வாழ்க்கை பாதிக்கும் ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கரனும் இணைந்திருப்பாரேயானால் அல்லது சூரியன் செவ்வாய் சூரியன் சேர்க்க செவ்வாய் சுக்கரன் சேர்க்க சூரியன் சுக்கரன் சேர்க்க சனி சுக்கரன் சேர்க்க சனி செவ்வாய் சேர்க்கை இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த சேர்க்கை கிரக சேர்க்கைகள் எல்லாம் அந்த திருமண பந்தத்தை வாழ்வியல் பந்தத்தை குடும்ப பந்தத்தை சீர்குலைக்கும் அதற்கு மாறாக தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் கொடி கட்டி பறக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அதாவது ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்க மாட்டாங்க புரியுதா பொன்னாட்டிக்கோ கணவனுக்கும் கட்டுப்பட்டு இருக்க பெண்களாக இருந்தாங்க வீட்டுக்காரருக்கு கட்டுப்பட மாட்டாங்க போடா நீங்க பார்த்துருக்கலாம் தெரியும் போ நேரடியா சொல்ல மாட்டாங்க மனசுக்குள்ள சொல்லுவாங்க இல்லைங்க நீங்க நான் பாத்துக்க அப்படின்னு மனசுக்குள்ள போடான்னு அர்த்தம் புரியுதா இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குமே ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் கொடி கட்டி பரப்பார்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் சற்று தடுமாறுவார்கள் சமாளிமே முடியல சாமியை கொண்டாட்டிய ராட்சஷா இருக்க சாமி தள்ளி வந்து தனி அப்படியா போய் தொலை அப்படிங்கிற தனியா வந்துட்டு எந்த மாசம் வச்சுக்கோ இல்லையா சம்பந்தம் மொத்தம் நான் சாமி இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இதே நான் சொன்ன கிரக சேர்க்கைகள் இருக்குன்னு அதை போல இந்த அக்டோபர் மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் எட்டில் மறைந்தாலும் சுக்கரனோட சேர்க்கை ஏற்படுகிறது மங்கள மகாலட்சுமி யோகம் மங்கள மகாலட்சுமி யோகம் செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அதுவும் திரிகோணத்துல அற்புதமான சேர்க்கை ஒரு நல்ல தைரியம் ஒரு வீரியம் ஒரு கோழைக்கு கூட இத்தனை நாளா அவன் அணி வங்கிதான் நீங்க பாத்து இருப்பீங்க இன்னைக்கு எழுந்து நின்னு நீங்க பார்க்க மாட்டீங்க ஒரு கோழைக்கு கூட தைரியம் வரக்கூடிய அற்புதமான கால நேரம் எழுந்தரி நினை நீ கேக்குற அப்படின்னு அதை பேசக்கூடிய வகையில அற்புதமான காலநேரமாக இந்த அக்டோபர் மாதம் அமைகிறது அப்ப எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி காத்திருக்கிறது சரி தொழில் அமைப்புகள் எப்படி சாமி ராசிக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் பத்தாம் இடமாக வரக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்துல பதினோராவது வீட்டுல புதன் உச்சம் பெற்று விளம்பார் அங்க இருக்கார் தொழில உங்களுக்கு ஏதேனும் சட்ட சிக்கல்கள் அல்லது வம்பு வழக்குகள் ஆனால் பொதுவாக வித்தக அரசினாலே கண்டிப்பாக போட்டி இருக்கும் பொறாமைகள் இருக்கும் தொழில் போட்டிகள் இருக்கும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் என்னால் கடனை தாங்கவே முடியல சாமின்றப்போ ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கேட்டால் ஒரு நூறு குடும்பத்தை காப்பாற்றுவாங்க நூறு குடும்பத்துக்கு வேலை கொடுத்து சோறு போடுவாங்க மிச்சகராசிக்கு அந்த ஒரு யோகம் உண்டு பத்து பேரை காப்பாத்தூடிய யோகம் நம்ம ராசிக்கு உண்டு கடன் சுமைகளும் தத்தளிப்பாங்க சமாளிக்க முடியாத இருக்கும் ஆனாலும் கவலை என்பர்களே இந்த மாதம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும் என்னால பிசினஸ் நடத்த முடியலை சாமி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில நீங்க ஒரு பில்டர்ஸா இருக்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இருக்கலாம் அசோசியேட்டா இருக்கலாம் அல்லது ரியல் எஸ்டேட் ஆக இருக்கலாம் கனிம வளங்கள் கிரஷர்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் குவாலிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் வேறு ஏதேனும் மாறுபட்ட தொழில்கள் செய்யக்கூடிய பெரிய கம்பெனிகள் வச்சு ரன் பண்ணக்கூடியவர்களாக பெரிய பெரிய தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் பண்ணைகளாக இருக்கலாம் கால்நடை பண்ணைகள் கோழி பண்ணைகள் தீவன பண்ணைகள் அதே போல் பெரிய பெரிய மில்லுங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் விவசாயம் சார்ந்த தொழில்கள் தேங்காய் அல்லது தென்னந்தோப்பு அதே போல் விவசாயம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் மெயினாக டாக்டர்ஸ் ஆடிட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஏன்னா நம்ம இந்த ஆஸ்பத்திரியெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் உச்சகராத்திரா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு சம்திங் ராங் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் மூடவே செஞ்சுட்டாங்க க்ளோஸ் பண்ணவே செஞ்சுட்டாங்க அப்போ எந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ்லாம் எந்த மாதிரியான லாப நஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் எழுதருமே விருச்சக ராசினியர்களே ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசிக்கு மெயினா தொழில் அமைப்புக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதியில் உட்கார்ந்து இருக்கிறதும் லாபஸ்தான அதிபதியோடு இணைந்திருப்பதும் என்னதான் கேது கூட இருந்து கெடுத்தாலும் கூட அதையும் தாண்டி சூரியனால் வெற்றி பெற முடியும் அப்ப சற்று முயற்சி செய்வீர்களே ஆனால் ராசி நேரத்தில் கொஞ்சம் ஹார்ட் பண்ணி முயற்சி எடுத்து அப்படி இல்லைனா நான் எல்லா முயற்சியும் எடுத்துட்டேன் சாமி வெற்றி பெற முடியலன்னா ஏதோ ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு தேவை ஏதோ ஒரு வழிபாடு தேவை ஏதோ ஒரு பரிகாரம் தேவை அதை கண்டறிந்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் என்ன சாமி பண்ணணும் சொல்லுங்க சாமி கண்டிப்பா நான் பண்றேன் கொஞ்சம் பாருங்க சாமி சரி பண்ணி கொடுங்க ஒரு முயற்சி எடுத்து அதை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக தொழில் உங்களை காப்பாற்றும் தொடர்ந்து அந்த கௌரவம் அந்த ஒரு இமேஜ் நீங்க அந்த ஸ்டேட்டஸ் அதை வந்து நீங்க காப்பாற்றிக்க முடியும் கவலை வேண்டாம் விருச்சகராசினை ஏற்படைய அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்த அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் அல்லது கவர்மெண்ட் ஜாப் பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் சரிதான் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் வாக்குவாதங்கள் ஏற்படுமே ஆனால் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் விருச்சக ராசி வாக்குவாதத்துக்கான காரணம் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் நான் ஒரு பேப்பர் எதுவும் மிஸ் பண்ணிட்டேன் சாமி ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டு ப்ரொஃபைல் நான் மிஸ் பண்ணிட்டேன் லெட்டர் தான் கொடுத்தாங்க நான் நல்லா வச்சேன் அங்கே வச்சேன் இங்கே வச்சேன் இல்லது நான் லெட்டர் கையெழுத்து நான் போடவே இல்லை சமையலை நான் போட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்போ கடிதங்கள் மூலமாகவோ டாக்குமெண்ட் மூலமாகவோ அல்லது வாக்குவாதங்கள் மூலமாகவோ பிரச்சனைகள் ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல என் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் பிரச்சகர் ஆசிரியர் மெயினா வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கா உங்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சரியா பண்ணுறாங்களா அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே நிச்சயமாக வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் என்னால் வேலைக்கே போக முடியல சாமி ஒரே டார்ச்சராக இருக்கு மண்ட காய்ச்சலா இருக்கு ஒரே எரிச்சலா இருக்குங்க சாமி எனக்கு வேலையை கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது அதனால் எனக்கு வேலையில் இடமாற்றங்கள் வேணும் நான் அந்த கம்பெனி ஜம்ப் பண்ணலான்னு பார்க்குறேன் கம்பெனி மாறிடலான்னு பார்க்குறேன் மாறலாமா எந்த மாதிரியெல்லாம் எண்ணற்ற கேள்விகள் எண்ணற்ற சந்தேகங்கள் எண்ணற்ற குழப்பங்கள் ஒரே மண்டை காய்ச்சல மண்டை பிச்சுக்கலாமான்றது சாமி ஒரே குழப்பமாக இருக்குது கொஞ்சம் எனக்கு வழிகாட்டுங்க சுவாமி கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே வேலை செய்கிற இடத்துல உத்தியோகம் செய்யக்கூடிய இடங்களில் ஒரு என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அல்லது ஒரு துறை ரீதியான நடவடிக்கைகள் என்கொயரிமெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் எதுவாக உங்களுக்கு எதிரான வழக்குகள் இருந்தாலுமே கூட கண்டிப்பா நீங்க ஜெயிக்க முடியும் அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது காப்பாற்ற முடியும் கவலை வேண்டாம் ராசி என்பர்களே அதே போலதான் காசு கொடுத்து ஏமாறுதல் உதவிக்குன்னு கொடுத்த மாற்றிருக்கலாம் வேற கொடுத்து மாற்றிருக்கலாம் அப்போ வேண்டிய பணங்காசுகள் இருக்குமேயானால் அந்த வர வேண்டிய பணங்காசுகள்லாம் வந்து சேரும் வராத பணங்காசுகள் கூட வந்து சேரும் அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லை சட்ட ரீதியாகவும் அதை வாங்க முடியும் நேரடியாக பேசியும் அதை வாங்க முடியும் பரிகாரங்கள் மூலமாகவும் ஜாதக ரீதியாகவும் அது வழிவகை செய்யப்படும் அப்போ வராத பணங்காசுகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் இனதன்மை மிச்சக ராசி நேரில் வந்து சேரும் அதே போலதான் குடும்ப பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் நல்ல முன்னேற்றம் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும் குடும்ப பிரச்சனைகள் கணவன் வீட்டை விட்டு வெளியில போறது மனைவி வீட்டை விட்டு வெளியில போறது துணிஞ்சு போறது டிவோர் கேஸ் அல்லது பிள்ளைங்க சொல்வாச்சு கேட்காம இருக்கிறது பிள்ளைகளால் வரக்கூடிய தலை குடிப்பு பசங்க அடங்காம இருக்கிறது அல்லது திருமண பந்தத்தால் வரக்கூடிய அனந்த நீங்க பிரச்சனை அக்கா பிரச்சனை உறவு முறைகளால் வரக்கூடிய பிரச்சனை பெற்றோர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் பிள்ளைகளால் வரக்கூடிய மனக்கவலைகள் குடும்ப ஒரு வாழ்க்கையில குடும்பத்துல பிரச்சனையா இருக்கா கவலை வேண்டாம் விருச்சகராசிரியர்ல குடும்பத்துல மகிழ்ச்சியும் கரெக்டா சாமி குடும்பத்துல அப்படிதான் இருக்கு கொஞ்ச நாளவே நிம்மதி இல்லாமத்துல ஒரு பக்கம் இருக்காரு அவங்க ஒரு பக்கம் நிம்மதி இல்லைங்க சாமி அவன் நிச்சயமா இதெல்லாம் காலத்தின் கோணம் கிரக கோளாறு இதெல்லாம் ஜாதக ரீதியா அணுகுவீர்களே ஆனால் அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனாலும் கஷ்டங்கள் விலகும் ஸோ நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம் போலாம் விச்சகராசினேர்களே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு இதை பற்றி சொல்லவே வேண்டிய சாமி நீங்கள் இவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க சாமி எனக்கு இதை சொல்லுங்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மிக அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பர